கபடின்ற ஆட்டத்துக்குள்ள பல புதுமைகளை புகுத்துனது ப்ரோ கபடி லீக். இப்போ 12வது சீசன்ல அடியெடுத்து வைக்குது. இதுதான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமாச்சே. இதுல என்ன புதுசுன்னு கேட்டீங்கன்னா இருக்கு, புதுசா பல விஷயங்கள் இருக்கு. என்னென்னு பாப்போமா? முதல்ல ஃபார்மேட். மொத்த லீக் போட்டிகள் இப்போ 108. ஒவ்வொரு டீமும் தலா 18 போட்டிகள் விளையாடுவாங்க. அதுல 9 ஹோம், 9 அவே போட்டிகள். இன்னும் புதுமையா இந்த முறை 8 டீம்கள் வரைக்கும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறலாம். 2 பிளே இன் போட்டிகள், அதை தொடர்ந்து மொத்தம் 7 பிளே ஆஃப் போட்டிகள், இறுதி போட்டி உட்பட. பிளே ஆஃப் எப்படி இருக்க போகுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போமா? பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் 4 இடங்கள் பிடிக்கிறவங்க நேரடியா பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. 5 முதல் 8ஆம் இடம் வரைக்கும் பிடிக்கிற அணிகள் பிளே இன் போட்டிகள் ஆடியாகணும். அதுல வெற்றி பெறும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்க. இப்போ பிளே ஆஃப்ல 6 அணிகள் இருக்கும். மொத்தம் 7 போட்டிகள், இறுதி போட்டி உட்பட. பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் 4 இடங்கள் பிடிக்கிற அணிக்கு இந்த முறை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் 2 இடம் பிடிக்கிற அணிகளுக்கு இறுதி போட்டிக்கு முன்னேற கூடுதலா ஒரு வாய்ப்பும் இருக்கு. இதனால பிளே ஆஃப்ல இறுதி போட்டிக்கான பாதை இந்த முறை கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிருக்கு. 7 பிளே ஆஃப் போட்டியில 3 எலிமினேட்டர் போட்டிகள், ஒரு மினி குவாலிஃபையர், 2 குவாலிஃபையர் மற்றும் இறுதி போட்டி இருக்கும். இது மட்டும்தான் மாற்றமா? இல்லையே, பாயிண்ட் சிஸ்டம்ல கூட மாற்றம் வந்திருக்கே. இனிமே போட்டியோட முடிவுல வெற்றி அல்லது தோல்வி மட்டும்தான். ஜெயிக்கிற டீமுக்கு 2 புள்ளிகள் கிடைக்கும், தோற்கிற டீமுக்கு 0 புள்ளிகள். டிரா ஆனா 2 டீம்களுக்கும் புள்ளிய பகிர்ந்து கொடுக்கிற வேலையே இனி இல்ல. போட்டி டிரால முடியும் பட்சத்தில் டை பிரேக்கர் நடத்தப்படும். இந்த புதிய மாற்றத்தால போட்டிகள் இன்னும் சூடு பிடிக்கும், அனல் பறக்கும். PKL season 12ல action, thrill, attraction எல்லாமே பட்டைய கலப்பு போகும்.